வேல்மாறல் அப்படின்ற மகா மந்திரம் யார் ஒருத்தர் தொடர்ந்து நம்பிக்கையோட முருகப்பெருமானை நம்பி மனமுருகி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார் அப்படின்றது ஒரு உண்மையான அனுபவபூர்வமான உண்மைங்க. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்து இன்றைக்கி ரெண்டாவது நாள். அதை அழகாக எப்படி தீப ஒளியில் எனக்கு காட்சி கொடுத்துருக்கிறார் அப்படின்றத நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே கூஸ் பம்ப் வருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஆடி மாதத்தோட ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை, அதோட ஆடி கிருத்திகையும் இருக்குங்க. மாலை ஏழு முப்பதுக்கு ஏகாதசி திதியும் இருக்குது. மதியம் ஒன்று நாற்பதுக்கு மேலே ரோஹிணி நட்சத்திரமும் இணையிற ஒரு முக்கியமான அதி விசேஷமான நாள் அப்படின்னு சொன்னால் அதை வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதத்தோட ரெண்டாவது செவ்வாய்க்கிழமையை சொல்லலாங்க. நேற்று வந்து திங்கக்கிழமை மாலை நேரத்தில் நான் முருகர் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. முருகர் ஃபோட்டோஸ் எல்லாம் எல்லாமே கீழே இறக்கி வச்சு அபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டேங்க. அதில் இருக்கிற நெய்வேத்தியம் எல்லாம் எடுத்துகிட்டு வெத்தலை பாக்கு பழங்கள் மட்டும் அப்படியே கீழே வச்சுட்டு முருகப்பெருமானை எடுத்து மேடையில் வைக்கலைங்க, கீழவே வச்சுட்டேன். காலையில் எழுந்து நம்ம எப்படியோ மறுபடியும் பூஜை பண்ண போகிறோம் அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டு நான் வந்து ஸ்க்ரீனை மூடிட்டு தூங்க போயிட்டேங்க. காலையில் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இப்போ பூஜை அறைக்கு வந்து, ஏன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் சுத்தமாக பெருக்கிட்டு, அது எப்பவுமே என்னோட பழக்கங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வேலையை நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, நேரத்தை வந்து தாமதம் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால நைட்டே எல்லாமே செஞ்சு வச்சுருவேங்க. இப்போது வந்து காலையில் குளிச்சுட்டு வந்து இந்த பழைய பூக்கள் எல்லாமே எடுத்துட்டு புது பூக்கள் போட்டுட்டு நிலவாசலில் மஞ்சளும் கற்பூரம் பச்சை கற்பூரம் போட்டு கலந்து நிலவாசலில் தெளிச்சுட்டு இப்போ வந்து பூஜை அறையில் வந்து பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புதுசாக பூ போட்டு இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை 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 நான் வந்து ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்றிட்டே வரேங்க. அதாவது துவரம் பருப்பு தீபம் ஏற்றிட்டு வரேன். இது வந்து ஐந்தாவது வாரம். அதே போல் வெற்றிலை தீபமும் செவ்வாய்க்கிழமையில ஏற்றிட்டு வரேங்க. அது ரெகுலராக செய்கிறது அப்படின்றதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த வழிபாடை செஞ்சுக்கிறேங்க. முதல்ல வந்து விநாயகர் பெருமானை நம்ம எப்பவும் போல் சொல்கிறது தான், எந்த வழிபாடு செஞ்சாலும் முதல்ல விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் நம்ம வணங்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளெல்லாம் நம்ம செய்யணுங்க. இன்றைக்கி வந்து மல்லிப்பூக்களோ அந்த மாதிரி எதுவுமே சரம் கிடைக்கல அப்படின்றதுனால இருக்கிற பன்னீர் ரோஸ்லாம் ரொம்ப அழகாக வச்சுட்டு சாயந்தரமாக வச்ச சாமந்தி பூவே நல்லா தான் இருந்ததுங்க. அந்த சாமந்தி பூவோடு சேர்த்து பன்னீர் ரோஸை வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. நைவேத்தியமாக என்ன வைக்கிறேன் அப்படின்னா, நேற்று வாங்கிட்டு வந்த பழங்களில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க, காலையில் வைக்கணும் அப்படின்றதுனால அதையும் அதே போல் பால், ஏலக்காய் பாலும் கருப்பு மூக்கடலை இதுதான் வேக வச்சுருக்குறேங்க. இதை தான் நைவேத்தியமாக வைக்க போகிறேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. எப்பவும் போல் இப்போ ஷட்கோண கோலம் போட்டு அதுக்கு மேலே ஆறு வெற்றிலை வச்சு ஒரே தீபம் தாங்க ஏற்றிப்பேன். நேற்று வந்து திங்கக்கிழமை ஆறு வெற்றிலை ஆறு தீபம் ஏற்றிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து யூஸ்வலாக நான் செவ்வாய்க்கிழமெலாம் ஆறு வெற்றிலை வைப்பேன். வெற்றிலை கிடைக்காத பட்சத்தில் ஆறு செம்பருத்தி இலை வச்சுட்டு ஒரே தீபம் நடுவில் வச்சு ஏற்றிப்பேங்க. அந்த மாதிரி தான் ஏற்றிக்க போகிறேன்.
முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை இந்த வருஷம் வந்து ரெண்டு நாட்கள் வந்திருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு இந்த ரெண்டு நாட்களுமே நமக்கு அதி அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதிலும் ஜூலை முப்பதாம் தேதி, அதாவது இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கே உரிய செவ்வாய்க்கிழமையில அமைஞ்சிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆடி செவ்வாய் அம்பாளுக்குரியது அப்படின்னாலும் இந்த நாள்ல எளிமையான முறையில நம்ம முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சா நம்முடைய வாழ்க்கையில தீராத துன்பத்தை தந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே முருகப்பெருமானோட அருளாலும் அம்பிகையோட அருளாலும் எல்லாமே நீங்கிடும் அப்படின்றது பக்தர்களோட ஒரு நம்பிக்கைங்க. கார்த்திகையிலேயே ரொம்ப விசேஷமானது அப்படின்னா ஆடி கிருத்திகை. முருகப்பெருமான் வந்து குழந்தையாக இருக்கும் முருகப்பெருமானுடன் அன்னை பராசக்தி இணைந்தே இருக்கும் மாசம் இந்த ஆடி மாசங்க. அதனாலதான் ஆடி கிருத்திகை ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளை நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதுடன் சில எளிய வழிபாடுகளையும் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துடும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லை, வேலை இல்லை, குழந்தை இல்லை, திருமணம் நடக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்கு, வீட்டுல வறுமை இருக்கு, குழந்தைகள் படிக்கிறது இல்லை, குழந்தைகள் நம்ம சொல்றதை கேட்கறது இல்லை, குழந்தைகளால பலவிதமான பிரச்சனைகள், வாழ்க்கையில வளர்ச்சி அப்படின்றதே இல்லை, இது போன்ற எத்தனையோ விதமான பிரச்சனைகளால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுடைய கஷ்ட நிலை மாற ஆடி கிருத்திகை வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எளிமையான முறையில முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சாலே போதுங்க. இப்போ யூஸ்வலா நான் செவ்வாய்க்கிழமையில ஏத்துற துவரம் பருப்பு தீபங்க. நேற்று வந்து துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால அந்த துவரம் பருப்பு, புதுசா இருக்கிற துவரம் பருப்பு எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டா போதுங்க. போட்டுட்டு தொடர்ந்து முதல் வாரத்துல பயன்படுத்தின அதே நாணயங்களை தாங்க தொடர்ந்து ஒன்பது வாரமும் நம்ம இதை பயன்படுத்தணும். அந்த நாணயங்களை வந்து அந்த துவரம் பருப்புக்கு மேலே வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அந்த துவரம் பருப்புக்கு மேலே அந்த நாணயங்களை, ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சுட்டு அந்த நாணயங்களுக்கு மேலே செவ்வரளி பூக்கள் கெ கிடைச்சா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சிவப்பு நிற ரோஸ் இதழ்கள் வந்து வச்சுக்கலாங்க. நான் வந்து இதழ்கள் ரோஸ் இதழ்களை தான் வச்சுட்டு நடுவில் நம்ம வந்து ஒரு அகல் தீபம், மண் அகல் தீபம் வச்சுட்டு நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு ஏற்றலாங்க. இன்னைக்கு ஆடி கிருத்திகை ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றதுனால நெய் விட்டே நான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. வேல்மாறல் படிக்கிற ரெண்டாவது நாள் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. வேல்மாறல் படித்தா ஏதாவது ஒரு அதிசயம் கண்டிப்பாக முருகர் வந்து காட்டுவார் அப்படின்னு நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு என்ன காட்டுவார் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் எனக்கு ஒரு அதிசயத்தை காமிச்சார், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ அகல் வச்சுட்டு நெய் விட்டு சிவப்பு கலர் திரி, ஒரு திரியை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேங்க. அதே மாதிரி தான் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கும் வெற்றிலைக்கு ஆறு வெற்றிலை, அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் பூக்கள் வச்சுட்டு நடுவில் ஒரு அகல் தீபம் வச்சுட்டு அதுக்கும் நெய் விட்டுட்டு அதே மாதிரி சிவப்பு கலர் திரியை ரெண்டாக மடிச்சுட்டு நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேங்க. இதில் தாங்க ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இது வந்து நிலவாசல் ஏற்றுறதுக்காக தீபம். ஒரு தட்டில் வந்து அக நல்லெண்ணெய் விட்டு தான் இந்த தீபத்தை நான் ஏற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெயும் சிவப்பு கலர் திரியும் போட்டு நிலவாசல தீபம் ஏற்றிட்டு ஊதுவத்தி ஏற்றி காமிச்சிட்டு குலதெய்வத்தையும் நம்மளோட இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்றதுக்காக நிலவாசல தீபம் ஏற்றுறேங்க. இந்த ஆடி மாசத்துல தினமுமே நிலவாசல தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மூணு நாளையும் நிலவாசல தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷங்க. இப்போ நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதோட ஏலக்காய் தட்டி போட்ட பால், கருப்பு மூக்கடலை, பழங்கள் நேற்று வாங்கிட்டு வந்ததில் கொஞ்சம் பழங்கள் எடுத்து வச்சுருந்தேங்க. இதை தான் நெய்வேத்தியமாக நான் வச்சுருக்கிறேன். ஆடிகை ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமான் கோவில்களை சத்ரு சம்ஹார ஓமம் வந்து நடக்குங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஓமமாக சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானோட ஆறு முகங்களும் ஆறு விதமான தீய குணங்களை சம்ஹாரம் செய்து அழிக்கக்கூடியவை. அதனால தாங்க இந்த ஓமத்துல போய் நம்ம கலந்துக்கலாங்க. ஓமத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அதில் நடக்கிற அபிஷேகம், ஓமம் இதுல எல்லாம் முழுசா கலந்துக்கிட்டு முருகனிடம் மனம் விட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து முன்வைக்கலாங்க. இந்த பழம் வைக்கும்போது பாருங்க, ஒரு பழம் மட்டும் அழகா ஓடி போய் அந்த தீபத்துக்கு பக்கத்துல விழுந்துருச்சுங்க. இப்போ வந்து தீபம் ஏத்திக்கிறேங்க. இந்த தீபத்தை நீங்க நல்லா பாருங்க. முதல்ல எரியும் போது இந்த தீபம் எப்படி எரியுது, அதுக்கப்புறம் இந்த தீபம் எப்படி வந்து அப்படியே மாறுது அப்படின்றத நீங்க நோட் பண்ணி பாருங்க, தெரியும். நான் முதல்ல இதை கவனிக்கலைங்க. நான் வந்து வேல்மாறல் பாராயணம் படி படிக்கணும், கந்த சஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே தான் நான் வந்து இந்த தீபத்தை ஏத்திட்டேன். தீபத்தெல்லாம் ஏத்திட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்கும்போது அப்படியே அந்த தீபம் வந்து ஏத்தின ஒரு தீபம் ரெண்டு ஜோதியும் அப்படியே தெரிஞ்சதுங்க. வேல்மாறலோட ரெண்டாவது நாள் அப்படின்றத முருகன் எனக்கு காட்டி கொடுக்குறாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு மாதிரி கூஸ் பம்ப் ஆயிடுச்சுங்க எனக்கு. நீங்க நீங்க நல்லா பாருங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் வந்து ஆடி மாசத்துல குழந்தை வடிவில் இருப்பாருங்க. குழந்தையிடம் பாசமாக கேட்டால் எதை கேட்டாலும் கொடுப்பதை போல முருகனிடம் பக்தியோட மனமுருகி கண்ணீர் மல்கி என்ன கேட்டாலும் அதை அப்படியே கொடுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. தீபத்தை பாருங்க, ஒரு தீபமா தானே எரிஞ்சிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் பாருங்க, நான் வேல்மாறல் படிக்க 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 அந்த தீபம் அப்படியே ஒரே தீபம் வந்து ரெண்டு ஜோதியா தெரிஞ்சதுங்க. இதை வந்து நம்ப முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க நாம சொல்லணும். இப்போ வந்து நான் வேல்மாறெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் அந்த தீபத்தையே நான் பார்த்தேன். நான் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னோட நினப்பு ஃபுல்லாகவே வந்து வேல்மாறல் படிக்கிறதுலே இருந்தது. அது பிழை இல்லாமல் படிக்கணும் அப்படின்றதுக்காக அதை வந்து பார்த்து தாங்க படிக்கிறேன். எனக்கு மனப்பாடமாக எனக்கு தெரியாது. வேல்மாறல் எத்தனை நாள் படிச்சிருக்கிறேன். ஆனால் ஆறு நாளோ இல்லை இருபத்தி ஒரு நாளோ நான் வந்து பாராயணம் செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எதுவுமே பண்ணலைங்க. ஃபஸ்ட் டைமாக ஆறு நாள் தொடர்ந்து எந்த வித த தடையும் இல்லாமல் படிக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு தாங்க வேல்மாறல் பாராயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், வேல்மாறல் படிக்கும்போது வே மயில் கத்தும், இல்லை வந்து ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும், தீபத்தில் காட்டும், சாம்பிராணியில் காட்டும், ஊதுபத்தியில் வந்து முருகப்பெருமான் இருக்கிறத காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து தீபத்திலே காமிச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வேல்மாறல் மகா மந்திரத்தை படிக்க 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 முருகப்பெருமான் நம்ம கூடவே இருப்பார். நம்ம கூடவே இருந்துட்டாலே நம்மளுடைய பல பிரச்சனைகள் போயிடுங்க. பிரச்சனையே இருக்காது. கடவுள் நம்ம கூடவே இருக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாவே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான எண்ணம் வந்து நமக்கு வந்து அப்படியே நல்லதே நடக்குங்க. இந்த தீப ஒளியை பாருங்க நீங்களே. ஒரு தீபம் அப்படியே ரெண்டு தீபமா எரியுது பாருங்க. ஒரு சிலர் சொல்லலாம் திரி ரெண்டா போட்டு ஏற்றி வச்சிருக்கிறீங்க, அதனால ஒரு திரி ஒரு மாதிரி, ஒரு திரி முன்னாடியும் ஒரு திரி பின்னாடியும் எரியுது அப்படின்னு சொல்லி. எத்தனை நாளாக நான் தீபம் ஏற்றுறேன், என்னுடைய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நீங்களும் தீபம் ஏற்றிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு அதிசயம் பாருங்க. வெத்தலை தீபமும் அந்த மாதிரி தான் ஏற்றிருக்கிறேன். ஆனால் வெத்தலை தீபம் ஒரே தீபமாக எரியுது. அந்த துவரம் பருப்பு மேலே ஏற்றி வச்ச தீபத்தில் முருகப்பெருமான் இது வந்து வேல்மாறலோட ரெண்டாவது நாள் அப்படின்னு எனக்கு சொல்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் வந்து அப்படிதான் நினச்சிக்கிறேன். பார்க்குறவங்களுக்கு அது வேடிக்கையாக இருக்கலாம், கேட்குறவங்களுக்கும் இது என்ன வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். நான் வந்து நல்லா ஃபீல் பண்ணி சொல்கிறேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, முருகப்பெருமான் என் கூடவே இருக்கிறதா நினச்சி நான் சந்தோஷமாக இன்றைக்கி வந்து இந்த பூஜையை வந்து நான் முடிச்சுக்கிட்டேங்க. இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக என்னோடய சொல்லுங்கள். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. பெருமான்கிட்ட உண்மையான பக்தி கொண்டு நம்ம என்ன கேட்டாலும் அவரே ஓடி வந்து நம்மளோட இருந்து நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. கோயிலில் வந்து இந்த சத்ரு சம்ஹார ஹோமம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இந்த ஹோமத்தை வந்து வீட்டில் செய்ய முடியாது, வீட்டில் செய்யவும் கூடாதுங்க. அதனால கோவிலில் எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் கலந்து கொண்டு முழுமையாக ஹோமத்தில் கலந்துக்கிட்டு முருகனிடம் வணங்கி வழிபட்டா கஷ்டங்கள் தீர்வதோட லட்சுமி மற்றும் குபேர அருளும் கிடைக்குங்க. வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு லக்ஷ்மியோட பார்வை நம்முடைய வீட்டில் இல்லாததும் ஒரு காரணமா இருக்குங்க. அதனால முருகனை வழிபட்டா மகாலட்சுமியின் அனுகிரகமும் பராசக்தியோட அருளும் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. இது வந்து என்னுடைய காலை நேர பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடுங்க. மாலை நேரத்துல வந்து ஏகாதசி திதியும் இருக்குது. அதோட வந்து ரோஹிணி நட்சத்திரமும் இருக்குங்க. ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்றது சக்கரத்துக்குரியதுங்க. நம்ம வீட்டில் ஸ்ரீ சக்கரம் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாங்க. அபிஷேகம் பண்ண முடியல அப்படின்னாலும் சந்தன குங்குமம் வச்சுட்டு நம்ம மகாலட்சுமி தாயார் அஷ்டோத்திரம் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாரோட அருளும், ஏகாதசி திதி இருக்கிறது அப்படின்றதுனால பெருமாளோட அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செய்யணுங்க. இது வந்து மாலை நேரம் இந்த வழிபாடு செஞ்சுப்பாங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், அதோட முருகனோட அதிசயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிற அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.